கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த குரு வக்கர நிவர்த்தி என்ன பலன்களை தரப்போகிறது? நண்பர்களே, குரு வக்கர நிவர்த்தி யாருக்கு வருகிறதோ இல்லையோ உங்களுக்கு தான் வருது. காரணம் என்ன அப்படின்னா, முக்கியமான பல அதிரடி முடிவுகளை அவர் எடுக்க. ஆனால் அது அது இல்லாததான் பிரச்சனை. நீங்கள் மானா மான் ஜெயிச்சதும் இருக்குது, சிங்கம் தோத்ததும் இருக்குது. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் பாஸ் பெரிய எல்லாம் ஒன்றும் கிடையாது. உங்கள் பாஸ் எல்லாம் நீங்கள் ஜெயிச்சிடலாம், அவரோடவே பெருசாக நீங்கள் ஜெயிக்கலாம். ஆனால் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், யாருக்கு என்ன முகம்னு யாருக்குமே தெரியாது. உண்மையை சொன்னால் நண்பர்களே, ஒரு வேதனையான உண்மை நான் சொல்லுகிறேன், இதை நீங்கள் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். நீங்கள் நல்லா இருக்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. உடம்புல கேது வந்து உட்காரும் போது தான் போதை பழக்கங்களால் உடம்பு எவ்வளோ நாசமாக போகுதுங்கிறது தெரியும். அந்த மாதிரி ஒன்று ஒன்று எக்ஸ்பீரியன்ஸ். ஆனால் அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்தப்புறம் லைஃப் டைம் அந்த தப்பை அவங்க பண்ண மாட்டாங்க.
ஸ்ரீமடம் உலகின் ஒரே விஸ்வரூப விஷ்ணு மாயா சாத்தன் மடம். ஜோதிட உலகின் சூப்பர் ஸ்டார் பிரம்மஸ்ரீ ராம்ஜி சுவாமிகள் அழைக்கிறார். ஸ்ரீமடம் வாங்க, சந்தோஷமா போங்க.
உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த குரு வக்கர நிவர்த்தி என்ன பலன்களை தரப்போகிறது? நண்பர்களே, குரு வக்கர நிவர்த்தி யாருக்கு வருகிறதோ இல்லையோ உங்களுக்கு தான் வருது. காரணம் என்ன அப்படின்னா, முக்கியமான பல அதிரடி முடிவுகளை அவர் எடுக்க போறார். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இன்றைய வந்து சட்டசபை கூட்டம் அப்படிங்கலாம் சொல்கிறாங்கல்ல, அது அதிரடி அமைச்சரவை கூட்டமாக சொல்லுவாங்கல்ல, நான் பார்த்ததில்ல. திடீர்னு பார்த்தீங்கன்னா அரசு அதிகாரிகள்லாம் கூப்பிட்டுருப்பாங்க, ஏதோ பேரிடர் மீட்பு என்னமோ நடக்க போகுது, அந்த மாதிரி நேரம் இது உங்களுக்கு. ஏன் அப்படின்னா, கடவுள் வந்து எல்லா அதிகாரிகளையும் வர சொல்கிறாருன்னா என்னமோ பேச போகிறாங்கன்னு அர்த்தம். அந்த மாதிரி குரு வக்கர நிவர்த்தி ஆக போறாருன்னா உங்களுக்கு என்னமோ ஆக போகுது. அந்த பரிவாரங்கள்லாம் ரெடி பண்ணிட்டாரு குரு. எதுக்கு? வேலையை விட்டு அனுப்புறதுக்கு, வேற ஒதுக்கும் கிடையாது. ஏன்டா டே ச்சே, உங்களுக்கு வேற வேலையே இல்லையா? நீங்கள்லாம் மீட்டிங் போட்டு என் வேலையை எடுக்கிறதுக்கு தான் போல பேசுறீங்களா? இல்லை, அவருக்கு வேற வேலையே இல்லை, அவருக்கு தான் வேலை. ஏன்னா பத்திலே குரு வந்தால் பதவி பறிபோகும் என்பது சட்டம். நண்பர்களே, வாழ்க்கையில ஒவ்வொரு நேரமும் ஒன்று ஒன்று நடக்கும். ராசியில ராகு வரும்போது தான் பொண்டாட்டியோட அருமை என்னங்கிறது தெரியும். நன்றாக புரிஞ்சுக்கணும். அஷ்டம சனி ஆகும்போது தான் என்ன சரியா, அஷ்டம சனி ஆகும்போது தான் வேலைய உழைப்பினுடைய உன்னதம் என்னன்னு தெரியும். உடம்புல கேது வந்து உட்காரும் போது தான் போதை பழக்கங்களால் உடம்பு எவ்வளோ நாசமாக போகுதுங்கிறது தெரியும். அந்த மாதிரி ஒன்று ஒன்று எக்ஸ்பீரியன்ஸ். ஆனால் அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்தப்புறம் லைஃப் டைம் அந்த தப்பை அவங்க பண்ண மாட்டாங்க. இப்போ பத்திலே குரு பகவான் வந்து பதவி பறி போனதுக்கப்புறம் இனிமே பாஸு என்னப்பா வேலையை விட்டு ஐயா இல்லை இல்லைங்கய்யா நான் இங்கே தான் இருக்கேன், எவன்யா சொன்னது?
அந்த மெச்சூரிட்டி வந்துடும். போடா எனக்கு வேலையும் தேவையில்ல ஒன்றும் தேவையில்ல, அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் நீங்கள் இருந்திருப்பீங்க. நண்பர்களே, ஒன்று புரிந்து கொள்ளுங்கள். காலையில் ஒரு, நான் அடிக்கடி சொல்வேன், என்னுடைய ஃபாலோவர்ஸ்க்கு தெரியும், உங்களுக்காக புதிதாக வந்தவர்களுக்காக ஒரு தடவை சொல்கிறேன். ஒரு ஆப்பிரிக்க காடு இருந்ததாம். அந்த ஆப்பிரிக்க காட்டு எனக்கு ரொம்ப பிடிச்ச கதை, நீங்கள் ரசிக்கிறீங்களான்னு எனக்கு தெரியல. ஒரு ஆப்பிரிக்க காடு இருந்ததாம், அங்கே ஒரு சிங்கம் இருந்ததாம். அந்த சிங்கம் ஆறு மணிக்கெல்லாம் போய் மானை வேட்டையாடினாதான் அதால் அன்னைக்கு உயிரோடு இருக்க முடியும். அதே ஆப்பிரிக்க காட்டில் அந்த மான் இருந்ததாம். அஞ்சு நாற்பத்தஞ்சுக்கு சிங்கம் வர்றதுக்கு முன்னாடி எந்திரிச்சு ஓடி போயிருச்சுன்னா அன்னைக்கு அந்த நாள் அந்த மான் உயிரோடு இருக்கும். இல்லைன்னா சிங்கத்திட்ட மாட்டி செத்து போயிடும். பிரச்சனை நீங்கள் சிங்கமா மானாங்கிறது இல்லவே இல்லை அப்படி நீங்கள் நினைச்சா அதை மனசை மாற்றிக்கிங்க. பிரச்சனை அஞ்சே முக்காலுக்கு எந்திரிச்சு ஓடுறீங்களாங்கிறது தான். என்ன நைட்டு படுக்கும் போதே நாளைக்கு ஸ்வீட் டே, நாளைக்கு இந்த டே, இந்த வேலை இருக்குது எனக்கு இருக்குன்னு நினச்சிட்டு படுத்தீங்கன்னா அலாரமே வேண்டாம், நீங்கள் எந்திரிச்சிருவீங்க. ஆனால் அது அது இல்லாததான் பிரச்சனை. நீங்கள் மானா மான் ஜெயிச்சதும் இருக்குது, சிங்கம் தோத்ததும் இருக்குது. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் பாஸ் பெரிய ஆள்லாம் ஒன்றும் கிடையாது. உங்கள் பாஸ் எல்லாம் நீங்கள் ஜெயிச்சிடலாம், அவரோடவே பெருசாக நீங்கள் ஜெயிக்கலாம். ஆனால் நீங்கள் நினைக்கணும் நான் ஜெயிக்கணும்னு நீங்கள் நினச்சா சரியாயிடுவீங்க. அப்போது பாஸ் சிங்கம், நான் முயல், அந்த அந்த கற்பனைலாம் தூக்கி வெளியே போடுங்க. இங்கே இங்கே அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. ஸோ இப்போ பத்தாம் இடத்துல குரு பகவான் இருக்கும் பொழுது முதல்ல என் வேலை ஏன் போகுது, என்ன காரணம் அப்படின்னு யோசிச்சு அதை சார்ட் அவுட் பண்ணுங்க. அதுதான் முக்கியமான விஷயம். இதில் ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, குரு பகவான் ஆக்டிவ் ஆனதுக்கப்புறம் ரெண்டாம் இடத்தை பார்த்துறாரு, தனஸ்தானத்தை பார்த்துறாரு. கன்னிராசிக்காரர்களுக்கு ஏதாவது இந்த சில்லறை கடன்லாம் இருந்ததுன்னா அதெல்லாம் கொடுத்து விட்ருவார். ஆமாங்கய்யா, முன்னாடி கடையில் கூட கடன் வச்சிருக்கேன். அந்த கடன் நான் சொல்லலை. நான் சொல்றது எப்படின்னா, பர்சனல் லோன் இஎம்ஐ கட்ட முடியாமல் இருந்தது, இந்த மாதிரி விஷயம். சில பேர்லாம் கிரெடிட் கார்டு ஒரு பத்து வருஷமா மினிமம் டியூவே கட்டின்னு இருப்பான். ஏன்டா இந்த மாதிரி பண்ணுற அப்படின்னா, அது மொத்த தொகையே இருபதாயிரம் ரூபா தான். ஆனால் இவனுக்கு மினிமம் டியூ கட்டினது ஐம்பதாயிரம் ரூபாய் கட்டியிருப்பான். ஏன்டா பண்ணனா, அது எவன் போய் ஒரு மாதம் சேர்த்துக்கிட்டு இருபதாயிரத்தை கொடுத்துக்கிட்டு அந்த மாதிரி இந்த சலுப்புனால சோம்பேறித்தனத்தால் நம்ம கொடுக்காம இருக்கீங்களே, அந்த கதையெல்லாம் இந்த மாதத்தோட முடிஞ்சு போச்சு. குரு ரெண்டை பார்த்துட்டாரு, கடன் ஒழிய போகிறது. அடுத்து குரு நாளை பார்க்குறாரு. இந்த நான்காம் இடம் என்பது என்னன்னா சுகஸ்தானம். நான்காம் இடம் என்பது என்னன்னா கம்ஃபர்ட்டு. நான்காம் இடம் என்பது என்னன்னா வீடு, மாடு, மனை. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே, இது விளையாட்டு விஷயம் அல்ல. நான்காம் இடத்தை நீங்க சுழுவா எடுத்துக்காதீங்க. நான்காம் இடம் என்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீடு, மாடு, மனைன்னு சொல்றாங்க. சுகம்ங்கிறாங்க. சுகத்துக்கு ரெண்டு அர்த்தம் இருக்கு. சில பேர்லாம் கம்பெனிக்கே வரமாட்டான், மாச வாரம் ஃபுல்லாக ஒன்லி கெட் டுகெதர்லேயே ட்ராவல் பண்ணுறது. அந்த மாதிரி ஆட்களுக்கு அவங்களுக்கு அதுவும் அதுக்கு பேரும் சுகம்தான். அது அது என்ன மாதிரி சுகம்? அது வந்து நம்ம வாழ்க்கையை முன் கொஞ்சம் கூட யோசிக்காமல் வர்ற சுகம். அது வேண்டாம் நமக்கு. சில பேருக்கு சுகம் நான்காம் இடத்துல நல்லா சம்பாதிச்சு நல்லபடியாக, நான் சொல்லுவேன் நண்பர்களே, அடிக்கடி பதிவுகளில் சொல்லுவேன், நான்காம் இடம் என்பது நற்பெயர், நான்காம் இடம் என்பது காரு. அந்த காருங்கிறது எப்படி வரும் அப்படின்னா, நான் நல்லா நல்லா சந்தோஷமாக நீங்கள் சம்பாதிச்சு கார் வாங்குறது உண்டு. அல்லது பைக்கு என்ன சும்மா தேவையில்லாத விஷயங்களில் ஈடுபட்டு பைக்கு நம்ம வந்து என்ன சொல்கிறது, சிவப்பு கலர் பைக்கு, ப்ளூ கலர் பைக்குன்னு வாங்குறதும் உண்டு. எது கெத்து அப்படிங்கிறத பார்க்கணும். எது கெத்து? கெத்துங்கிறது என்ன அப்படின்னா, நம்ம உருப்படியான விஷயங்கள்ல செலவு பண்ணி உருப்படியான விஷயம் அம்மாவை கூட்டு போய் கோயிலுக்கு கூட்டு போய் வாங்குறது கெத்து. நம்ம ஒரு இடம் ஒரு ஒரு பைக் வாங்குறீங்க, அம்மாவை கூட்டிகிட்டு போய் நீங்கள் அந்த பைக்கு கோயிலை காட்டு காட்டுறது கெத்து. உழைச்சி வாங்குற எல்லாம் கெத்து. ப்ளூ கலர் பைக்கு சிவப்பு கலர் பைக்கு கெத்து கிடையாது. அப்போ நான்காம் இடம் என்பது என்ன அப்படின்னா பசங்க புரிஞ்சுக்கணும். கார் வாங்குறீங்க அப்படின்னா உழைச்சி கஷ்டப்பட்டு பேங்க் பேலன்ஸ் எல்லாம் சேர்த்துட்டு கடனெல்லாம் அடைச்சிட்டு மேற்கொண்டு காசு இருந்தால் வாங்குறது தான் காரு. ஃபஸ்ட்டு வேலையாக போய் கார் வாங்கக்கூடாது, சரியா? அதனால் அப்போ என்ன சொல்ல வரேன் அப்படின்னா நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். நான்காம் இடத்தை குரு பார்க்கும் பொழுது சுகஸ்தானத்தை பார்த்து விடுகிறார். அந்த சுகம் உழைப்பின் மூலம் கிடைத்த சுகமாக இருக்கணும். அது தேவையில்லாத. அடுத்ததாக குரு ஆறாம் இடத்தை பார்க்கிறார். ஆறாம் இடம் என்பது ரண ருண ரோக சத்ருஸ்தானம், வியாதி கடன்கள். இப்போதான் உங்களுக்கு புரிய போகுது உங்கள் ஆஃபீஸில் உங்களை எவெல்லாம் போட்டு கொடுத்தானு. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இப்போ கூட தம்பிகள்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன், என்னடா இவரை போய் இப்படி நினச்சேன் அப்படின்னு. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். யாருக்கு என்ன முகம்னு யாருக்குமே தெரியாது. உண்மையை சொன்னால் நண்பர்களே, ஒரு வேதனையான உண்மை நான் சொல்லுகிறேன், இதை நீங்கள் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். நீங்கள் நல்லா இருக்கிறது நிறைய பேருக்கு பிடிக்காது. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் நல்லா இருந்தால் அதை பார்த்து சந்தோஷப்படுறது உங்கள் பொண்டாட்டி, உங்கள் குழந்தை, உங்கள் அப்பா அம்மா, இவங்களை தவிர வேறு யாருமே கிடையாது. நீங்கள் உங்களுக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா தலைமாட்டில் உட்காந்து அழுகுற ஒரே ஜீவன் இவங்க தான். அதுக்கப்புறம் உங்கள் நல்ல நண்பன், இவ்வளவு தானே தவிர இவ்வளவுதான் அந்த உலகமே. அதில் நமக்கு ஃபேஸ்புக்கில் நாலு லட்சம் பேர் ஃபாலோவர், அஞ்சு பைசா கூட எவனும் தரமாட்டான். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் ஆபத்துன்னு மாட்டினா உதவி பண்ண ஒரு நாலு பேர் இருந்தால் அது பெரிய விஷயம். அந்த ஆறாம் இடத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது நண்பர்கள் யாரு, கூடவே இருந்து சதிச்செயல்கள் செய்கிறவங்க யாரு, எவன் என்ன வேணா செய்யட்டும். நான் இதுவும் என்னோட ஃபேவரட் டைலாக் தான், மனசுல வச்சுக்கோங்க. என்ன, என்னை எவன் வேணா எதிரின்னு நினச்சிக்கோ, எனக்கு அதை பற்றி கவலையே கிடையாது. ஆனால் நான் யாரை எதிரின்னு நினைக்கிறேனோ அவன் கண்டிப்பாக எனக்கு எதிரி. என்ன இதில் உறுதியாக இருங்க. அப்போ கன்னிராசிக்காரர்கள் வேலையை போக போது ஜாக்கிரதையாக இருங்க, ரெடியாக இருந்துக்கோங்க. அடுத்த வேலைக்கு நீங்கள் தயாராக இருந்துக்கோங்க. இப்போ வேலை போகுதுன்னா என்ன குறிச்சி பண்ணலாம்? ஒன்றும் பண்ண முடியாது. வெள்ளை கொடிக்கு வேலை. பாஸ் ஏதாவது என்னப்பா அப்படின்னா, ஒன்றும் இல்லைங்க நல்லா போயிட்டு இருக்கீங்க அப்படின்னு அமைதியாக சிரித்து பேசிடுறதை தவிர வேற வழி இல்லை. இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூவில் ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலேருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.